ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்டா, இருநூறுவா காசை கொண்டு கடைக்கு போகிறோம். இந்த பிள்ளை எங்களை விட்டு கன நாளைக்கு பிறகு வந்திருக்கு. அதனால் கடையை கூட்டிகிட்டு போகிறோம்.
ஏதாச்சும் வாங்கி கொடுப்போம்.
இருநூறுவா தான் செலவழிப்பேன்.
ம்
அவளோட பேக்கையும் வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த காரணத்தால் இருநூறுவாய்க்கு ஏதாவது பாவம் தானே வாங்கி கொடுப்போம்ட்டு போகிறேன். இவளுக்கு மட்டும் இல்லை, இந்த இருநூறுவாய் வச்சு நாங்களும் ஏதாவது வாங்கி சாப்பிடணும். இப்போ நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க கடைக்கு போகலாம். வா.
வாங்க போகலாம்.
இவா வந்து எங்கட ஒரு நாலாவது அக்காட மகள். ம் நாலு தாண்டி அது இவள் ஒரு கேடு கட்ட வேலை செய்துட்டாள் ரோட்ல.
நாலாவதா? ஒன்று ரெண்டு மூன்று மூன்று. என்னடா நான் ஒரே ஒரு திருட்டு வேலை செஞ்சுட்டேன். என்ன தெரியுமா?
இவள் ஒரு வீட்டுக்கு வெளியில விளாம்பழம் கிடந்தது.
அது வெளியே தான் இருந்துச்சு, அது திருடலாம் இல்லை சரியா?
இவள் களவெடுக்க போறதுக்கு இவள் எடுத்துட்டு வந்துருக்கா.
ஐயோ, நான் எடுக்கல.
இல்ல இல்ல நான் ஃபர்ஸ்ட் ஓடினேன்னா என்ன கையை பிடிச்சி இழுத்துட்டு இவன் ஓடிட்டான்.
இல்ல, நான் எடுக்கல. இவெல்லாம் எடுத்தவள். இவள்கிட்ட கேளுங்க, இவ்வளவு நல்ல பணக்காரி.
இப்ப பாத்தீங்கன்னா கடைக்கு வரும்போது மூன்று பேரா வந்தனாங்க, போகும்போது ரெண்டு பேரா போனேன்.
போகும் ரெண்டு பேரா போறோம்.
ஏனென்று சொன்னா அவையோட அம்மா அவசரமா எங்கேயோ போகணுமா, அப்ப அதனால ரோட்ல வச்சு ஏத்திட்டு போயிட்டா.
ரோட்ல வச்சு ஏத்திட்டு போயிட்டா.
நாங்க இதெல்லாம் வாங்குறதுக்கு முதலே அவள் பாவம் போயிட்டாள். பாவம் போனா பரவாயில்ல, எங்களுக்கு எல்லாம் மிஞ்சி இருக்குது.
அவ எங்களுக்கு
நாங்க எல்லாம் மூண்டு வாங்கி நாங்க கொண்டே அம்மா கொடுப்போம். அந்த எள்ளுருண்டியதா
களவெடுத்த விழாங்காயும் விட மனசுலயே.
களவெடுத்த விழாங்காய அவளுக்கு கொடுத்தவள் அவள் வேணாமட்டுட்டாள் பாவம். இந்த இது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னடி யாழி, இது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
இந்த உனக்கு கொண்டு
கலர் வித்தியாசமா இருக்கே. முதல் கருப்பு கலர்ல வருமே.
முதல் சர்க்கரை கூட போடுறது, இப்போ போடுறது இல்லை போல.
சக்கரை கொஞ்சம் தட்டுப்பாடு போல இப்ப.
இந்தா ஓ இது அம்மாவுக்கு வை.
ம்
இது டேஸ்ட்டும் நல்லா இல்லடி.
ம் அவசரப்பட்டு வாங்கிட்டுமோ?
ம் முதல் வாரது இந்த எள்ளு பா எள்ளெல்லாம் போடு சட்டப்படி இருக்கும்.
சட்டப்படி கருப்பு கலர்லயும்
இது டேஸ்டே இல்லை.
ஏ தேங்காய்பூ சர்க்கரை எள்ளு
ம் இருநூறுவா காசு கொண்டு வந்து இது ஒன்று இருபது ரூபான்னு சொல்லி மூண்டு வாங்கிட்டு ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டும் வாங்கிட்டு தேதனிக்கு ஒரு மிக்சர் பேக்கெட்டும் வாங்கிட்டு போகிறோம்.
இந்தா தொண்ணூறுரூவா.
வீட்டை போய் பிளேண்டியோட இதை குடிச்சிட்டு தொடருவோம். இப்போ இந்த வீட்டு வேலைக்காரி தேதனி ஊற்ற போகிறா. ஏன் மூஞ்சி இப்படி இருக்கு?
எல்லா வேலையும் தான் செஞ்சு கொண்டிருக்க முடியல. இது வீடு கூட்டி சட்டி பண்ண கழுவி சமைச்சு பிறகு உங்களுக்கு தேத்தனி நம்பிடாதீங்க, தேத்தனி மட்டும் தான் வந்துடுறேன். ஒருக்கா எனக்கு இதுல நல்லா ஞாபகம் இருக்கு. நல்லா தேத்தண்ணியை கொதிக்க வச்சு கீட்டர்ல கீட்டரை தூக்கினா டுமாரண்டு கூட விழுந்து கால் ஃபுல்லா ஊத்திட்டு சுடு தண்ணி
வாயில ஊற்றிருக்கணும்.
வாயில ஊத்தாதே. தேத்தண்ணி எப்படி ஊத்துறது வேணா சொல்லி தருக்காங்க. முதல்ல அது வடிக்கிற தேயிலை போட்டு சொல்லலாம் போயிட்டு வடியில முதல் தேயிலையை போடணும் சரியா? அதுக்கு பிறகு தேயிலை வடிக்கு மேலால சுடுதண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு சாயம் காணுமான்னு பார்க்கணும். காணும் சாயம். அதுக்கு பிறகு இதுதான் சீனி. சீனி தெரியாதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க சரியா? இதுதான் இதுதான் சீனி. ஓகே, சீனி தெரியாட்டி வடிவா பாருங்க. சீனி எவ்வளோ சொல்லி ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. இது கரையாது கொஞ்சம் ஏன்னா பெரிய டேஸ்ட்
இப்போ டீ மாஸ்டர் மாதிரி பிளேண்டிய.
பார்த்தணும்.
ம்
நான் ஊத்துற தேத்தண்ணி குடிக்கிறதெல்லாம் மரம் தெரியுமா?
ம் அப்படி ஒரு
இப்படி டேஸ்ட்டும் தேயிலை டேஸ்ட் இல்லாட்டி நான் இந்த கை பட்டுச்சுன்னா அந்த தேத்தண்ணி டேஸ்டாக வந்துடும்.
ம் பொய் சொல்றியே, வெக்கமா இல்லையா?
உண்மையாக தான் சொல்கிறேன். நீங்கள் குடிச்சிட்டு அடுத்த நாளும் என்கிட்ட தான் தேத்தண்ணி கேட்பீங்க. ஆனால் நான் ஊற்றி தர மாட்டேன்.
ஓகே. ம் ஆத்தி கொண்டிருக்க தாடி.
வாயூர் தேத்தண்ணி எப்படி சொன்னேன் தானே, நான் தேத்தண்ணி ஊற்றினா வாய் ஊறும். ஓகே, எத்தனை பேருக்கு? ஐயையோ, அம்மம்மா சீனி போட வேணாண்டவா?
அப்ப வெறும் சாயத்தை ஊத்தி கொடு.
சரி, அவளுக்கு தேவையில்லை, சீனி போட்டாச்சு போட்டு.
அம்மா கூடாத
நான் தேத்தண்ணி ஊற்ற சொன்னாங்க, கத்தினேன். அப்போ பயத்தில் அப்பா தேத்தண்ணி வேணும்.
எனக்கு சொல்வர் அந்த சில்வர்.
குடிச்சு பார்க்கட்டா நான் தேத்தண்ணி நல்லா இருக்கான்னு?
நீ தேத்தண்ணி குடிக்கிறேல்ல?
நான் ஊற்றின தேத்தண்ணி தானே டேஸ்ட்டாக இருக்கு.
ஆ பல்ல காட்டாதீங்க தரேன்.
ஓகே, இந்தாங்க பிஸ்கெட்டையும் சாப்பிடுங்க.
ம் எடுத்துட்டு வா, குடிப்பேன்.
ஓகே,
உண்மையை சொல்லணுமெண்டா அவள் ஊத்தின பிளேண்டி நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்கிறது. இன்றைக்கும் நல்லா தான் ஊற்றிருக்காள். அவள் பிஸ்கெட் மிக்சர் அங்கே பிரித்து கொடுக்க போயிருக்காள். இப்போ வந்த உடனே அவளுக்கு முன்னால் சொன்னால் அவளுக்கு கொஞ்சம் அந்த பெருமை கூடிரும், அதனால சொல்லல. உண்மையாக நல்லா தான் இருக்குது. உவா வந்து பிளேண்டி குடிக்கிறதில்ல, பிஸ்கெட் சாப்பிடுவா. ஆனால் நான் பிளேண்டியும் குடிப்பேன், பிஸ்கெட்டும் சாப்பிடுவேன்.
மாரி பிஸ்கெட் ஒரு தனி டேஸ்ட்டுன்னா
ஓ அந்த அளவுக்கு நல்லா இல்லை பிளேண்டி.
அப்போ தேத்தண்ணி ஊற்றி கொடுக்க மாட்டேன்.
அதுதான் நானே ஊற்றிருக்கலாம் போல.
நல்லா சொல்லுவாங்க, ஆனால் நல்லா இல்லாட்டியும் குடிக்கிறாங்க நினைக்கிறேங்க.
நல்லா இல்லைன்னு என்ன செய்ய, ஊற்றி தந்துட்டாள்னு தான் குடிக்கிறேன். பாவம் இல்லை, கவி கவியே காணும் ரெண்டு நாள் ரெண்டு நாளா இப்போ மூன்று நாலு நாளைக்கு மேலே கவி வேற இல்லை, எங்களை வீடியோக்கும் வேற இல்லை, எங்களை வீட்டையும் வேற இல்லை.
ம்
இன்னைக்கு நான் தான் டியூஷன் கொண்டே விட்டுட்டு வந்தேன். நான் என்னடா விட விட்ட விட மச்சி வந்து நிற்கிறா. அதனால உங்களை வாக்கு கண்ணே தெரியுதுல்ல. இப்போ அவள் இப்போ நாளைக்கு போகணுன்னா வேற வேற வா பாரு இட்டுந்துவேன்.
ம் நாளைக்கா போகுது.
நாளைக்கு போயிட்டு விட்டுட்டு வேற வேணாம். பிளேண்டியில் எனக்கு என்ன தெரியுமா பிடிக்கும்?
ம்
இப்படி பிளேண்டியில் இந்த பிஸ்கெட் இப்படி தொட்டுட்டு சரியா இப்படி நல்லா தொடணும். இந்த பிஸ்கெட் ஊறுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
ஒன்றை சாப்பிடணும்.
ஒன்றை வாய்க்க போட்டா.
இப்படி தொடும்போது பிஸ்கெட் நனைஞ்சாக்களை விழுந்துருந்தா தெரியுமா பிள்ளைங்களுக்குள்ள இவ்வளோ கோவம் வரும் பண்றாரு.
ம்
இப்படி சாப்பிட்டா எனக்கு பிடிக்கும். இப்படி சாப்பிட்டா கணக்கு பிஸ்கெட் சாப்பிடலாம். ம்
சாப்பிட போறோம். நீங்க பாத்தீங்கன்னா மிக்சர்.
ஒரு துண்டு சாப்பிடணும்டா
எனக்கு மிக்சரை விட கிழங்கு பொரியல் பிடிக்கும்.
மிக்சர் சாப்பிட போறோம். கிழங்கு பொரியலுக்கு தான் நாங்கள் போனாங்க. நாங்கள் எங்களோட குடும்பமே கிழங்கு மரவள்ளி கிழங்கு பொரியல் பைத்தியங்கள் இல்லை.
நான் இல்ல
அந்த காரணத்தினால மிக்சரை வாங்கி கொண்டு வந்து சாப்பிட்றோம்.
பரவாயில்ல.
மிக்சரும் பொரியலையும் நல்லா தான் இருக்கும். எங்க அம்மா என்ன செய்வா, மிக்சரும் புட்டும் சாப்பிடுவா. அதை விட அம்மா வந்து கச்சான் பைத்தியம்.
ம்
பிள்ளைங்களுக்குள்ள கச்சான் பருப்பை உடைச்சி போட்டுட்டு குடிச்சு கொண்டே இருப்பா. உனக்கு தெரியும் தானே, அப்படிதான் குடிச்சு கொண்டே இருப்பா. இன்றைக்கு ஒன்றும் வீடியோ போட இல்லைன்றதால இப்படி நாங்கள் சும்மா அலட்டி கொண்டு இருக்கிறோம். அதுக்காண்டி நீங்கள் சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போறது இல்லை. நாங்கள் நாளைக்கு வீடியோ போடுவோம். ஏன்னா இன்றைக்கு ஒரு இடம் போக இல்லை, மழை சூறாவளி வேற போதான்.
எங்களை அப்புறம் சுழட்டி கொண்டு போய்
அப்போ எங்களை சுழட்டி கொண்டு போயிட்டோம்னா கரைச்சல். அந்த காரணத்தால நாங்கள் எங்கேயும் போய் வீடியோ எடுக்கல. ஏன்னா வீடியோ விட உயிர் முக்கியம்ன்றதால நாங்கள் அந்த கட்டுப்பாடுகளுக்கு உள்ளாகி இந்த வீட்டில் இன்றைக்கு இருக்கிறோம்.
உயிர் இருந்தா தானே வீடியோ போட முடியும். அடுத்த வீடியோ
அடுத்த வீடியோ. அதனால நாங்கள் இப்படி அலம்புறோம்னு சொல்லி சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு நாங்கள் ஒரு நல்ல வீடியோ போடுவோம். அதை விட உங்களுக்கு இந்த சேனல் பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான நாங்கள் வீடியோ, குக்கிங் வீடியோவா இல்லை என்ன சொன்னால் அலட்டல் வீடியோவா இல்லை எப்படியான வீடியோக்கள் இடங்களுக்கு போய் அப்படியான வீடியோக்கள் போடணுமென்றாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க.
அலட்டல் வீடியோவா எங்கேயும் இடங்களுக்கு போய்
சும்மா வீடியோவை பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்களும் இல்லை, கமெண்ட் பண்ணுறீங்களும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. மரியாதையாக இதெல்லாம் செய்யுங்க.
அப்படி அப்படி பண்ணாட்டி உங்களோட போன் உடைஞ்சு விழுந்துரும்.
அவ்வளவுதான். உடைஞ்சு விழுந்துடும்,
உடைஞ்சு விழுந்துரும் இல்ல விழுந்து உடைஞ்சிரும்.
விழுந்து உடைஞ்சிடும். சாரி மாறி சொல்லிட்டேன். ஓகே, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் ஓகே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல பார்ப்போம். டாடா.
பாய்.